Thaiveedu, Dec 2025. மையமிழக்கும் மலையகத் தேசியம். எழுதி வாசிப்பவர் அருள்கார்க்கி. மலையக தமிழர்கள் இலங்கையில் வாழும் தமிழ் பேசும் சமூகத்தில் தனித்துவமான வரலாற்று பின்னணி, கலாசாரம், அரசியல் அபிலாசைகள் மற்றும் சமூக பொருளாதார பிரச்சினைகளை கொண்ட ஒரு தேசிய இனம் என்ற அடையாளத்தை நீண்ட போராட்டங்களின் விளைவாகவே நிலைநாட்டினர். மலையக தேசியம் என்பது தேயிலை தோட்டப் பகுதிகளை புவியியல் மையமாக கொண்ட அவர்களின் தனித்துவமான அரசியல் மற்றும் கலாசார இருப்புக்கான ஒரு கோரிக்கையாகும். 1820களில் ஆரம்பித்து இந்தியாவிலிருந்து தொழிலாளர்களாக கொண்டு வரப்பட்ட மலையக மக்கள் 1931ஆம் ஆண்டளவில் நாட்டின் மொத்த மக்கள் தொகையில் கணிசமான பலத்தை கொண்டிருந்தனர். இந்த செறிவே மலையக தேசியத்தின் புவியியல் அடித்தளமாக விளங்கியது. 1931இல் 15.4% இருந்த மலையக மக்களின் தொகை அவர்களை இலங்கையின் இரண்டாவது பெரிய இனக்குழுமமாக ஆக்கியது. இந்த மக்கள் தொகை பலம் மலையக அரசியல்வாதிகளுக்கு காலனித்துவத்துக்கு பிந்தைய அரசியல் அதிகாரத்தில் பேரம் பேசும் சக்தியை வழங்கியது. 1948இல் சுதந்திரத்துக்கு பிந்தைய அரசாங்கங்கள் மேற்கொண்ட குடியுரிமை சட்டங்கள் மூலமாக மலையக தமிழர்கள் ஒரே இரவில் நாடற்றவர்களாக மலையக தேசியத்தின் அரசியல் பலத்தை நிரந்தரமாக பலவீனப்படுத்திய முதலாவது சட்டரீதியான தாக்குதலுக்கு உள்ளானார்கள். அரசாங்க கொள்கை ரீதியான தீர்மானங்களும் வெளியேற்றமும். காலப்பகுதி 1948 தொடக்கம் 1984 வரை. மலையக தேசியத்தின் மக்கள் தொகை பலம் சிதைந்ததற்கான நேரடி மற்றும் முதன்மையான காரணம் அரசாங்கத்தின் ஒப்பந்தங்கள் மூலமாக வெளியேற்ற கொள்கைகளே ஆகும். சிரிமா சாஸ்திரி மற்றும் 1974ஆம் ஆண்டு இந்திரா சிரிமா ஒப்பந்தங்களின் விளைவாக மலையக மக்களின் சனத்தொகை பெருக்கம் இயற்கைக்கு மாறான முறையில் எதிர்மறை வளர்ச்சி வீதத்தை அடைந்தது. 1971 தொடக்கம் 1981 வரையான காலப்பகுதியில் பதிவான மறை 3.83% என்ற அதிர்ச்சியூட்டும் எதிர்மறை வீழ்ச்சிக்கு ஒப்பந்தங்களின் விளைவாக மலையக மக்கள் பலவந்தமாக வெளியேற்றப்பட்டமையே காரணம். 1971 முதல் 84 வரையான காலப்பகுதியில் மொத்தமாக 4,46,358 மலையக மக்கள் தாயகம் திரும்பினர். 1971 முதல் 1984 வரையான காலப்பகுதியில் மொத்தமாக இந்த தொகை ஒரு பாரிய சரிவை சந்தித்தது. 71இல் 9.3 ஆக இருந்த மலையக மக்களின் சதவீதம் 1981இல் 5.5 ஆக குறைந்தது.
இந்த திட்டமிட்ட மக்கள் தொகை இழப்பு மலையக தேசியத்தின் அரசியல் பலத்தை நிரந்தரமாக சிதைத்தது. அதேபோல் அரசாங்கத்தின் நில சீர்திருத்த சட்டங்களும் கலவரங்களும் மலையக தேசியத்தின் புவியியல் ஸ்திரத்தன்மையை சிதைத்தன. 56 மற்றும் 71 நில சீர்திருத்த சட்ட அமுலாக்க வன்முறைகள் மற்றும் 77ஆம் ஆண்டு கலவரம் ஆகியவற்றின் விளைவாக கணிசமான மலையக மக்கள் வடக்கு மற்றும் கிழக்கு சார்ந்த மாவட்டங்களுக்கு குடிபெயர்ந்தனர். மலையக மக்களின் வாழ்விடங்கள் பறிக்கப்பட்டு அபிவிருத்தி எனும் பெயரில் அல்லது குடியேற்ற திட்டங்கள் மூலம் பெரும்பான்மை இனத்தவர்களை குடியேற்றும் முயற்சிகள் நடந்தன. இது மலையக தேசியத்தின் புவியியல் உரிமை கோரலை நீர்த்து போக செய்தது. மலையக தேசியத்தின் சனத்தொகை வீழ்ச்சிக்கு அரசின் கொள்கைகள் மட்டுமல்லாமல் மலையக மக்களின் சமூக பொருளாதார பின்னடைவு, ஆரோக்கிய குறைபாடுகள் போன்ற உள்ளார்ந்த பலவீனங்களும் காரணமாக அமைந்தன. மலையக மக்களின் தொகை பெருக்க வீதம் குறைவாக இருப்பதற்கு காரணம் அவர்களது வாழ்க்கை தரத்தை நிர்ணயிக்கும் மோசமான சமூக ஆரோக்கிய குறிகாட்டிகளே ஆகும். தோட்டப்புறங்களில் ஊட்டச்சத்து குறைபாடு தேசிய சராசரியை விட கிட்டத்தட்ட 2 மடங்காக உள்ளது. மேலும் சிசு மரண வீதம் அதிகமாக உள்ளது. இந்த மோசமான ஆரோக்கிய நிலவரங்கள் மலையக பெண்களின் இயற்கை இனப்பெருக்கத்தை மட்டுப்படுத்தி மலையக தேசியத்தின் உயிரியல் பெருக்கத்தை பலவீனப்படுத்துகின்றன. சுகாதாரம், வீட்டு வசதி மற்றும் நீர் வசதி போதாமை போன்ற கட்டமைப்பு குறைபாடுகளை கொண்ட லயன் அறைகளில் தொடரும் வாழ்க்கையானது இந்த ஆரோக்கிய குறிகாட்டிகளை மேலும் மோசமாக்குகின்றது. புவியியல் மையச் சிதைவும் இன அடையாள மாற்றமும். காலப்பகுதி 2012 தொடக்கம் 2024 வரை. சமீபத்திய 2024ஆம் ஆண்டு கணிப்பீட்டு தரவுகள் மலையக தேசியத்தின் புவியியல் மையத்தில் ஏற்பட்ட அதிர்ச்சியூட்டும் வீழ்ச்சியை காட்டுகின்றன. இந்த வீழ்ச்சி குடியுரிமைக்கு பிந்தைய இன அடையாள மாற்றத்தினாலேயே நிகழ்ந்துள்ளது. மலையக தேசியத்தின் கோட்டையாக கருதப்படும் நுவரெலியா மாவட்டத்திலேயே வீழ்ச்சி மிகவும் தீவிரமாக உள்ளது. அரசாங்கத்தின் புள்ளி விவர திணைக்களம் வெளியிட்டுள்ள 2012 மற்றும் 2024ஆம் ஆண்டுக்கான மக்கள் தொகை கணிப்பீட்டு தரவுகள் மலையக தமிழ் மக்களின் எண்ணிக்கை மற்றும் வீதத்தில் ஒரு குறிப்பிடத்தக்க வீழ்ச்சியை காட்டுகின்றன. 2012ஆம் ஆண்டில் 8,39,504 ஆக இருந்த இந்திய தமிழர் அல்லது மலையக தமிழரின் எண்ணிக்கை 2024ஆம் ஆண்டு 6,00,360 குறைந்துள்ளது. அதாவது 2,39,144 பேர் குறைந்துள்ளனர். இந்த மக்கள் தொகையில் இவர்களின் வீதம் 4.1 என்ற தொகையிலிருந்து 2.8 என்ற தொகைக்கு சரிந்துள்ளது.
மலையக மக்களின் வருடாந்த சராசரி அதிகரிப்பு வீதம் அரை 2.6 ஆக காணப்படுவது இது சாதாரண இயற்கையான வீழ்ச்சி அல்ல, மாறாக அடையாள மாற்றம் மற்றும் பாரிய இடப்பெயர்வு மூலமாகவே ஏற்பட்டிருக்க முடியும் என்பதை உறுதிப்படுத்துகின்றது. அதே வேளையில் இலங்கை தமிழரின் எண்ணிக்கை 11.1 12.3 ஆக அதிகரித்துள்ளது. அவர்களின் வருட சராசரி அதிகரிப்பு வீதம் 1.3% தொடர்ச்சியாக நீண்டு செல்கின்றது. இது மலையக மக்களின் வீழ்ச்சியும் இலங்கை தமிழர்களின் வளர்ச்சியும் ஒன்றோடு ஒன்று தொடர்புடையது என்ற கருதுகோளை வலுப்படுத்துகின்றது. மலையக மக்கள் இலங்கை தமிழராக பதிவு செய்திருப்பதன் மிக தெளிவான ஆதாரத்தை அவர்கள் பெரும்பான்மையாக வாழும் மாவட்டங்களில் இனவிகித மாற்றங்கள் மூலம் காண முடியும். மலையக மாவட்டங்களில் சனத்தொகை பரம்பல் மாற்றமானது முக்கியமாக நுவரெலியா, பதுளை, கண்டி, இரத்தினபுரி ஆகிய மாவட்டங்களில் மலையக தமிழர்களின் சதவீதம் குறைவடைந்து இலங்கை தமிழர்களின் சதவீதம் அதிகரித்துள்ளது இதற்கான ஒரு எடுத்துக்காட்டாகும். இந்த தரவுகளை அடிப்படையாக கொண்டு நோக்கும்போது மலையக மக்களின் புவியியல் மையமான நுவரெலியாவில் மலையக தமிழரின் வீதம் 53.1 50.0 குறைந்திருக்கும் அதே வேளையில் இலங்கை தமிழரின் வீதம் 4.6 8.3 ஆக கிட்டத்தட்ட இருமடங்காக அதிகரித்துள்ளது. பதுளை மாவட்டத்தில் மலையக மக்கள் 18.5% 11% குறைந்துள்ள நிலையில் இலங்கை தமிழர் வீதம் 2.7 9.4 சுமார் 4 மடங்காக அதிகரித்துள்ளது. இந்த போக்கு மலையக மாவட்டத்தில் வசிக்கும் மக்கள் இலங்கை தமிழர் என்று பதிவு செய்துள்ளமையை வெளிப்படுத்துகின்றது. சனத்தொகை வீழ்ச்சியின் அடிப்படை ஒருபுறம் சமூக பொருளாதார இடப்பெயர்வு என்றாலும் மறுபுறம் இந்த வீழ்ச்சியின் அளவு இவ்வளவு அதிகமாக இருப்பதற்கு கணக்கெடுப்பு நடைமுறையில் ஏற்பட்ட குறைபாடுகளே காரணமாக இருக்கலாம் என்ற விமர்சனங்களும் எழுகின்றன. 81ஆம் ஆண்டு கணக்கெடுப்பில் சுமார் 2,13,000 மலையக தமிழ் மக்கள் குடியுரிமை பெற்றதன் காரணமாக தம்மை இலங்கை தமிழர் என பதிவு செய்திருப்பது அதிகாரப்பூர்வமாக ஏற்றுக்கொள்ளப்பட்டது. குடியுரிமை பெற்ற எவரும் தம்மை பதிவு செய்து கொள்ளும் உரிமை உள்ளது. இருப்பினும் 2024ஆம் ஆண்டு கணக்கெடுப்பில் கணிப்பீட்டாளர்களுக்கு போதிய அறிவுறுத்தல்கள் வழங்கப்படாமை அல்லது அவர்கள் இன அடையாளத்தை பதிவு செய்வதில் சுய விருப்பின் பேரில் செயற்பட்டிருக்கவும் வாய்ப்புள்ளது.
மலையக மக்களை பொறுத்தவரை அவர்கள் ஒருபுறம் இலங்கை தமிழ் சமூகத்துடன் அதிக ஒருங்கிணைவை அடைந்து வருவதாலும், மறுபுறம் மலையக தமிழர் என்ற அடையாளம் தோட்டப்புற பாகுபாடு மற்றும் குறைவான வாழ்க்கை தரத்தையே சுட்டுவதாலும் அவர்கள் சுயமாகவே தம்மை இலங்கை தமிழர் என பதிவு செய்ய முனைகின்றனர். கணிப்பீட்டாளர்கள் குறிப்பாக நகர்ப்புறங்களில் இந்திய வம்சாவளி தமிழர் என்ற வகைப்பாட்டை குறித்து பேசுவதை தவிர்த்து குடியிருப்பாளரின் உரிமையை, அதாவது இலங்கை குடியுரிமையை அடிப்படையாக கொண்டு இலங்கை தமிழர் என பதிவு செய்ய ஊக்குவித்திருக்கலாம். இதனால் மலையக மக்கள் தங்கள் இன அடையாளத்தை விட தேசிய குடியுரிமையை வலியுறுத்தி பதிவு செய்துள்ளதால் புள்ளி விவரத்தில் மலையக மக்களின் தனிப்பட்ட எண்ணிக்கை மிக கடுமையாக சரிந்துள்ளது. மலையக மக்களின் சனத்தொகை வீழ்ச்சி வெறுமனே புள்ளி விவர ரீதியான சரிவு அல்ல. இது மலையக தேசியம் என்ற கருத்தாக்கத்தின் அரசியல் இருப்பு மீதான பலமான அச்சுறுத்தலாகும். இந்த வீழ்ச்சி எதிர்கால தேர்தல் எல்லை நிர்ணயத்தின் போது மலையக பிரதேசங்களுக்கான பாராளுமன்ற மற்றும் மாகாண சபை ஆசனங்களை இழக்கும் ஆபத்தை அதிகரிக்கின்றது. இன அடையாள மாற்றம் என்பது கௌரவமான வாழ்வு மற்றும் சமத்துவத்துக்கான மலையக மக்களின் உளவியல் தேடலின் பிரதிபலிப்பாகும். ஆனால் இந்த மாற்றம் மலையக மக்களின் தனித்துவமான அரசியல் அதிகாரத்தை கரைத்து அவர்களை பெரிய சமூக நீரோட்டத்தில் இணைக்கும் முயற்சியாக பார்க்கப்படுகின்றது. இம்முறை கணக்கெடுப்பை மேற்கொண்ட நடைமுறைகள் மற்றும் செயல்முறைகள் மீதான பரவலான விமர்சனங்கள் இந்த புள்ளி விவரங்களின் நம்பகத்தன்மையை கேள்விக்குறியாக்குகின்றன. குறிப்பாக அடையாள பதிவு குறித்த தெளிவின்மை, டிஜிட்டல் தொழில்நுட்ப பயன்பாடு மற்றும் கணிப்பீட்டாளரின் சுய அனுமானங்கள் ஆகியவை மலையக மக்களின் சனத்தொகை சரிவுக்கு காரணங்களாக இருக்கலாம் என்ற வலுவான குற்றச்சாட்டுகள் முன்வைக்கப்படுகின்றன. 2024ஆம் ஆண்டு கணக்கெடுப்பில் கணிப்பீட்டாளர்கள் வீடுகளுக்கு வருகை தராமல் தரவுகளை சேகரித்தனர் என்ற குற்றச்சாட்டு பரவலாக முன்வைக்கப்படுகின்றது. பல பிரதேசங்களில், குறிப்பாக தோட்டப்புறங்கள் மற்றும் நகர்ப்புறங்களில் உள்ள குடியிருப்புகளுக்கு அரச ஊழியர்கள் முறையாக வருகை தரவில்லை என்ற குற்றச்சாட்டு உள்ளது. மக்கள் தொகை கணக்கெடுப்பின் அடிப்படை நோக்கமே களத்தில் உள்ள உண்மையான எண்ணிக்கையையும் நிலையையும் பதிவு செய்வதுதான். கள விஜயங்களின்றி சேகரிக்கப்படும் போது அந்த பதிவின் துல்லியத்தன்மை பாதிக்கப்படுகின்றது. இலத்திரனியல் சாதனங்களூடாக தரவுகள் சேகரிக்கப்பட்ட போது தகவல் வழங்கும் குடியிருப்பாளருக்கு தாங்கள் வழங்கிய தகவல்கள் சரியாக பதிவு செய்யப்பட்டுள்ளதா, குறிப்பாக இன அடையாள பிரிவு எப்படி குறிக்காட்டப்பட்டுள்ளது என்பதை உறுதிப்படுத்திக் கொள்ள போதுமான வாய்ப்பை இந்த முறை வழங்கவில்லை. இதனால் கணிப்பீட்டாளரின் பிழைகள் அல்லது அனுமானங்கள் உடனடியாக சரி செய்யப்படாமல் பதிவாகி இருக்கலாம்.
மறுபுறம் மலையக மக்களின் சனத்தொகை வீழ்ச்சியில் மிக முக்கியமான காரணி கணிப்பீட்டாளரின் சுய அனுமானங்கள் மற்றும் மக்களிடையே காணப்படும் இன அடையாள தெளிவின்மையே ஆகும். இந்திய வம்சாவளி தமிழர்கள் நீண்ட போராட்டத்தின் பின்னர் குடியுரிமை பெற்றாலும் அவர்களின் இன அடையாளம் மலையக தமிழர் மற்றும் குடியுரிமை நிலை, அதாவது இலங்கை பிரஜை ஆகியவற்றுக்கிடையே மக்கள் மத்தியில் இன்னும் தெளிவான புரிதல் இல்லை. இந்த சமூகத்தில் பொதுவான கல்வித் தகமை மற்றும் சமூக பின்னடைவு போன்ற காரணிகள் காரணமாக அவர்கள் தமது அடையாளத்தை மலையக தமிழர் என பதிவு செய்ய வேண்டிய அவசியத்தை உணராமல் வெறுமனே இலங்கை தமிழர் என்ற பாரிய பிரிவின் கீழ் தம்மை பதிவு செய்ய இணங்கி இருக்கலாம். இவ்வாறான குழப்பமான நிலைமைகள் மற்றும் குடியிருப்பாளரின் குறைந்த கல்வி தகமைகளை பயன்படுத்தி கொண்டு கணிப்பீட்டாளர்கள் தாமாகவே இம்மக்களுக்கான தகவல்களை அனுமானித்து பதிவு செய்திருக்கவும் கூடும் என்ற விமர்சனம் எழுகின்றது. குடியுரிமை பெற்ற அனைவரும் இலங்கை தமிழரே என்ற பொதுவான புரிதலின் அடிப்படையில் மலையக மக்கள் பலர் இலங்கை தமிழர் என பதிவு செய்யப்பட்டுள்ளனர். இது 2024ஆம் ஆண்டின் மக்கள் தொகை கணக்கெடுப்பு மலையக தமிழரின் சனத்தொகை சரிவை காட்டினாலும் இந்த குறைவு இயல்பானதல்ல, மாறாக நடைமுறை சிக்கல்கள் மற்றும் இன அடையாள பதிவில் ஏற்பட்ட அரசியல் சார்ந்த தெளிவின்மையே காரணம் என்பதை உறுதிப்படுத்துகின்றது. மலையக தேசியத்தின் அரசியல் நெருக்கடி. மைய மாவட்டங்களில் மலையக மக்களின் சதவீதம் குறைவதால் எதிர்காலத்தில் தேர்தல் தொகுதி எல்லை மீள் வரையறுக்கப்படும் போது நுவரெலியா மற்றும் பதுளையில் மலையக சமூகத்திற்கான அரசியல் ஆசனங்கள் இழக்கப்படும் ஆபத்து உள்ளது. மலையக மக்கள் தம்மை இலங்கை தமிழர் என பதிவு செய்திருந்தாலும் இலங்கையின் தேர்தல் சட்டங்களில் இன அடிப்படையிலான பிரதிநிதித்துவ பாதுகாப்புகள் பல இடங்களில் இல்லை. இதனால் எண்ணிக்கை அளவில் அவர்கள் அருகிலுள்ள பெரும்பான்மை சமூகங்களுடன் கலக்க நேரிடும் போது அவர்களின் தனித்துவமான அரசியல் அபிலாசைகளை பிரதிநிதித்துவப்படுத்தும் வாய்ப்பு குறைந்துவிடும். சனத்தொகை வீழ்ச்சி தொடர்ந்தால் மலையக மக்களின் அரசியல் குரல் மேலும் விளிம்பு நிலைக்கு தள்ளப்பட்டு தேசிய முடிவெடுக்கும் தளங்களில் அவர்களின் சமூக மற்றும் பொருளாதார பிரச்சினைகள் கவனத்தை பெறாமல் போகும் நிலை ஏற்படும். சனத்தொகை வீழ்ச்சி மற்றும் இன அடையாள மாற்றம் போன்ற நெருக்கடிகளை மலையக அரசியல் தலைமைத்துவம் எவ்வாறு கையாண்டது என்பது விமர்சனத்துக்கு உரியதாகும். சனத்தொகை வீழ்ச்சி ஒரு பாரிய அரசியல் நெருக்கடி என்பதை மலையக அரசியல் கட்சிகளில் பலர் அங்கீகரித்திருந்தாலும் அதற்கு பதிலளிக்கும் விதத்தில் நீண்டகால மற்றும் உறுதியான கொள்கை திட்டங்களை வகுக்கவில்லை என்ற விமர்சனம் உண்டு.
அரசியல்வாதிகளால் மேற்கொள்ளப்பட்ட வீட்டு திட்டங்கள் மற்றும் குறைந்தபட்ச சம்பள அதிகரிப்பு கோரிக்கைகள் போன்றவை வரவேற்கத்தக்கவை என்றாலும், அவை மலையக மக்களின் இடப்பெயர்வுக்கு அடிப்படையான காரணங்களான சமூக பாகுபாடு, காணி உரிமை மறுப்பு மற்றும் கல்வி வாய்ப்புகளின் போதாமை ஆகியவற்றை தீர்க்கும் முழுமையான தீர்வுகளாக அமையவில்லை. அரசாங்கத்தின் வீட்டு வசதி திட்டங்கள் மக்களுக்கு தனி வீடுகளை வழங்கிய போதும், தோட்டப்புறங்களை விட்டு நகர்ப்புறங்களுக்கு இடம்பெயர்வதை தடுக்கவோ சனத்தொகை பரம்பலை கட்டுப்படுத்தவோ போதுமானதாக இல்லை. இது அரசியல் தலைமைத்துவம் சனத்தொகை நெருக்கடியின் ஆழமான சமூகவியல் காரணிகளை புரிந்து கொள்ள தவறியதை காட்டுகின்றது. அதேபோல் மலையக மக்கள் தம்மை இலங்கை தமிழராக பதிவு செய்து கொண்டமை குறித்து மலையக அரசியல் தலைவர்கள் வெளிப்படையான விவாதங்களை நடத்தவில்லை. இது அடையாள மாற்றத்தை தவிர்க்க முடியாத ஒன்றாக ஏற்றுக்கொண்டதன் விளைவா அல்லது வாக்கு வங்கி மீதான அச்சமா என்ற கேள்வி எழுகின்றது. சனத்தொகை வீழ்ச்சி மற்றும் புவியியல் பரம்பல் சிதைவு ஆகியவை மலையக மக்களின் மிக முக்கிய மூலதனமான நிலம் மற்றும் காணி உரிமை மீதான அச்சுறுத்தல்களை மேலும் அதிகரிக்கின்றன. தோட்டப்புறங்களில் மலையக மக்களின் சனத்தொகை குறையும் போது தோட்ட நிலங்களை பெருந்தோட்ட நிர்வாகம் அல்லது ஏனைய இனக்குழுமத்தை சார்ந்தவர்கள் ஆக்கிரமிப்பு செய்வதற்கு வாய்ப்பு ஏற்படுகின்றது. சட்ட ரீதியற்ற காணி ஆக்கிரமிப்புகள் பெருந்தோட்ட பகுதிகளில் நீண்ட காலமாக இருக்கும் பிரச்சினை ஆகும். காணி உரிமை போராட்டம் மலையக மக்களின் ஒருமித்த பலத்தின் மூலமே வெற்றி பெற முடியும். ஆனால் சனத்தொகை குறைந்து மக்கள் சிதறுண்டு போகும்போது உரிமைக்கான போராட்டங்களை முன்னெடுக்கும் சமூக திரட்சியும் பலமும் வெகுவாக குறைந்துவிடும். தேசியவாதத்தின் புதிய வடிவம். புவியியல் மையம் சிதைந்துள்ள நிலையில் மலையக தேசியம் இனி நிலப்பரப்பை மையப்படுத்தாமல் பொதுவாக ஒடுக்கப்பட்ட வர்க்க உணர்வை அடிப்படையாக கொள்ள வேண்டும். மலையக தேசியத்தின் சனத்தொகை நெருக்கடி என்பது அரச கொள்கைகள், சமூக புறக்கணிப்பு மற்றும் புள்ளி விபர பிழைகள் ஆகியவற்றின் ஒருங்கிணைந்த விளைவாகும். மலையக மக்களின் சனத்தொகை பெருக்க வீதம் தேசிய சராசரியை விட குறைவாக இருப்பதற்கும் இடப்பெயர்வு அதிகரிப்பதற்கும் அடிப்படை காரணம் அரசின் கட்டமைப்பு ரீதியான அநீதியே ஆகும். மலையக மக்களின் வீழ்ச்சியை கட்டுப்படுத்துவதற்கான தலையாய நடவடிக்கை காணி உரிமை வழங்குவதே ஆகும். நிரந்தர நிலத்தின் மீதான உரிமை மட்டுமே அவர்களை ஒரு குறிப்பிட்ட நிலப்பரப்பில் வாழ ஊக்குவிக்கும், வெறும் வீட்டு திட்டங்கள் அல்ல.
ஒரு குடும்பத்தின் நிரந்தர இருப்பிடத்திற்கான அங்கீகாரமே தேவை. தோட்டத் தொழிலாளர் கூலியை அதிகரிப்பதுடன் தேசிய தொழிலாளர் சந்தை சராசரியுடன் சமநிலைப்படுத்தும் வகையில் கூலி நிர்ணயிக்கப்பட வேண்டும். குறைந்தபட்ச சம்பளத்திற்கும் உண்மையான வாழ்க்கை செலவிற்கும் இடையிலான இடைவெளிதான் குடும்பங்களை நகரங்களை நோக்கி தள்ளுகின்றது. லயன் அறைகள் மலையக மக்களின் ஒடுக்கப்பட்ட நிலையின் சின்னமாகவே இன்றும் பார்க்கப்படுகின்றது. மோசமான சுகாதார மற்றும் ஆரோக்கிய குறிகாட்டிகள் லயன் அறைகளிலேயே தொடங்குகின்றன. இந்த இழிவான வசிப்பிட முறைக்கு முற்றுப்புள்ளி வைப்பது சனத்தொகையின் உள்ளார்ந்த ஆரோக்கியத்தையும் தேசிய கண்ணியத்தையும் மீட்டெடுக்கும். இந்த நடவடிக்கைகளை அரசு மேற்கொள்ள தவறினால் மலையக மக்கள் மீதான அரசு கட்டமைப்பின் புறக்கணிப்பே சனத்தொகை வீழ்ச்சிக்கு காரணம் என்ற விமர்சனத்தை அரசு தொடர்ந்து எதிர்கொள்ளும். மலையக தேசியத்தின் எதிர்கால பாதை அதன் புவியியல் மையத்தை இழந்தாலும் அதன் வர்க்க உணர்வு மற்றும் சிவில் சமூகத்தின் போராட்ட திறன் ஆகியவற்றிலேயே தங்கியுள்ளது. தேசியம் என்பது இனி நுவரெலியாவை மையப்படுத்தாமல் இலங்கையிலும் வெளிநாட்டிலும் பரவி வாழும் ஒடுக்கப்பட்ட மலையக வர்க்கத்தை இணைக்கும் ஒரு கலாசார அரசியல் அடையாளமாக மாற வேண்டும். சனத்தொகை வீழ்ச்சிக்கு எதிரான இந்த போராட்டம் வெறுமனே எண்ணிக்கையை பாதுகாப்பதற்கானதல்ல. அது கௌரவமான வாழ்வுக்கான உரிமையையும் சமூக நீதியையும் நிலைநாட்டுவதற்கான இறுதிக்கட்ட போராட்டமாகும். மலையகம் 200க்கு பின்னான யதார்த்தம் மலையக தேசியம் தனது அடிப்படை இருப்புக்காகவே போராட வேண்டிய ஒரு நெருக்கடி நிலையை சுட்டிக்காட்டுகின்றது. இந்த சவாலிலிருந்து மீள வேண்டுமானால் மலையக சமூகம் புவியியல் மையத்திலிருந்து வர்க்க உணர்வுக்கு நகர்ந்து புதிய அரசியல் போராட்டத்தை முன்னெடுக்க வேண்டும். நன்றி.